சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
வணக்கம். உங்கள் Sivam Astro Prediction. India vs England 3rd T20, மூன்றாவது T20 போட்டி. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் நடக்குது. உத்திராடம் நட்சத்திரம் நடக்குது. அதிபதி யாருன்னா சூரியன். அதே மாதிரி மேட்ச் பார்த்திங்கன்னா கடகம், சிம்மம், கன்னி இதில் தான் ஃப்ளோ ஆகுது. அதாவது எப்படின்னா கடகத்தில் வெறும் ஃபஸ்ட்டு ஒரு 30 நிமிஷம் தான் ஃப்ளோ ஆகுது, 35 நிமிஷம் தான் ஃப்ளோ ஆகுது. அதாவது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பவர் பிளே ஒரு 6 ஓவர் ஃப்ளோ ஆகும். அப்புறம் சிம்மத்தில் 14 ஓவர், 7:37லேருந்து 9:48 வரைக்கும், அதாவது அதுலேயும் ஒரு 6 ஓவர். ஸோ எந்த அணியாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு ஒரு 6 ஓவர் அதில் வந்து விளாண்டுரும், அவ்வளோதான். அப்புறம் கண்ணிலேருந்து ஆட்டம் முடியுது. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து யார் வருவா அப்படிங்கன்னா தெரியல. மறுபடியும் அதே நான் 15 பேர் தான், நான் ஜென்ரலாக சொல்கிறேன், பார்த்துக்குங்க. யார் யாருக்கு நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதாவது இந்திய அணி வந்து முதல் பேட்டிங் செஞ்சது அப்படின்னா சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா 2 பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆவரேஜாக தான் இருக்குது. அந்த முதல் ஒரு 6 ஓவர் தாண்டுறது தான் பெரிய சாதனை. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா அந்த 6 ஓவர் தாண்டிட்டாங்கன்னா விக்கெட் அவுட் ஆயிடுவாங்க 2 பேர்த்துக்குமே. சரியா? அபிஷேக் சர்மா கூட வந்து 6 ஓவர் தாண்டிட்டானா விளாடுவான். பட் சஞ்சு சாம்சன் ஃபஸ்ட்டு 6 ஓவர்லேயே வந்து ஆட்டம் முடிஞ்சிடும். அதே மாதிரி சூரியகுமார் யாதவ் அந்த 6 ஓவருக்கு அப்புறம் வந்தாருன்னா நல்ல பிரமாதமாக விளாண்டுருவார். ஆனால் அந்த 6 ஓவருக்குள்ளே வராருன்னா முடிஞ்சிருச்சு, அவருக்கும் முடிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இந்த முதல்ல ஒரு 3 பேர்த்துக்கு வந்து இந்த முதல் 6 ஓவர் அப்படிங்கிறதா பிரச்சனையான ஒரு இடமா இருக்குது. அடுத்தது திலக் வர்மா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளாண்டுருவார். Hardik Pandya first batting or bowling எதாக இருந்தாலும் நல்லா விளையாடுவார். அடுத்து அக்சர் பட்டேல் அதே மாதிரி ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆர் பவுலிங். ஏன் ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆர் பவுலிங் சொல்கிறேன்னா அக்சர் பட்டேல் ஒரு ஆல்ரவுண்டர். அடுத்தது ஹர்ஷதீப் சிங். ஹர்ஷதீப் சிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும்.
அந்த முதல் 6 ஓவருக்குள்ளே ஒரு பவர் பிளேலேயே வந்து ஒரு 2 விக்கெட் எடுத்துட்டாருன்னா சூப்பராக போட்டுருவார். அந்த முதல் 6 ஓவர் தான் அவருக்கு மார்க்கெட்டே. அதுக்கப்புறம் அவருக்கு பெருசாக ஒன்றும் விக்கெட் விழுவாது. செகண்ட் பவுலிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி முகமது சமி வராருன்னா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். வருண் சக்கரவர்த்தி 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் சிறப்பாக விளையாடக்கூடியவர். ரவி பிஷ்னாய் ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் சிறப்பாக விளையாடுவார். செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தாலும் ஓகே, ஆவரேஜாக தான் இருக்கும். இன்கேஸ் நாளைக்கு சிவம் டூபே, இன்றைக்கி சிவம் டூபே வராரு அப்படின்னா எடுத்துக்கங்க. சரியா? சிவம் டூபே வந்து ஸ்குவாடில் கொடுத்துருக்காங்க. அவர் வர மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக, இந்திய அணி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அடுத்தது இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஜோஸ் பட்லர் ஓப்பனிங் வந்து ஃபில் சால்ட்டும் பென் டக்கெட் இறங்குவாங்க. அப்படி இறங்குனாங்கன்னா அந்த முதல் 6 ஓவர்லேயே அவங்களும் காலியாயிருவாங்க. அது யார் இறங்கினாலும் அந்த முதல் 6 ஓவருக்குள்ளே இன்னொரு பக்கம் இந்த விக்கெட் விழுந்துரும், காலி ஆயிடுவாங்க. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பக்கம் வந்து ஹர்ஷதீப் சிங், இந்த பக்கம் பிரெடன் கிரேஸ் அவங்க பவுலிங் போட்டாங்க. ஹாரி ப்ரூக் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் நல்லா பிரமாதமாக விளையாடுவார். பென் டக்கெட் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் சீக்கிரம் வந்து அவுட் ஆயிடுவார். இன்கேஸ் இன்னைக்கு ஜேக்கப் பெத்தல் வரார் அப்படின்னா he is a good performer. அடுத்தது Liam Livingstone second batting or பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஜோஸ் பட்லர் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அதாவது ஆஃப்டர் 6 ஓவர்ஸ்க்கு அப்புறம் வந்தார்னா நல்லா பிரமாதமாக விளையாடுவார். ஜே ஸ்மித் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். இன்கேஸ் ரெஹன் அகமது வராங்க, இன்றைக்கி வராரு அப்படின்னா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் பிரமாதமாக பவுலிங் போடுவார். ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நல்லா பால் போட்டுருவார். பிரேடன் கிரேஸ் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நல்லா பால் போடுவார். Jamie Overton first bat or bowl நல்லா பிரமாதமாக பால் போடுவாங்க. அடில் ரஷீத் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் நல்லா இருக்கும், நல்லா பால் போடுவார். மார்க் வுட்டு ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நல்லா போடுவார். The English Dream 11 for both Indian and England teams. Next captain option. It's very important to our prediction. Hardik Pandya, number 1 Hardik Pandya, number 2 Mohammed Shami, number 3 Ravi Bishnoi.
Okay, number 1 Hardik Pandya, number 2 Mohammed Shami. Mohammed Shami means India bowl second. இந்த முகமது ஷமி. ஓகே, அதே மாதிரி Ravi Bishnoi played well for first innings means India first bowling means to give the Ravi Bishnoi as a captain or vice captain. அடுத்தது England. Next is England. First one Harry Brook. First one Harry Brook, second one Brydon Carse, third one வந்து Jacob Bethell. In case Jacob Bethell comes on today, he will give first bat or bowl. Give the captain or vice captain option. So around 3 captain or 3 vice captains to be given. This is one of the prediction. We'll see on the next one day match. Okay. So இதுதான் இந்திய அணி இந்தியா இங்கிலாந்துடைய மூன்றாவது T20க்கான prediction and then captain option. So மீண்டும் இப்போ இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். Please subscribe the video and if have any doubt, please send the YouTube comments. I will explain. Okay, thank you, bye.